பரிசாக வழங்கப்பட உள்ளது.
எழுநூத்தி பத்து.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்யா, ஒரு ஆள் பிடிங்க. அழகுப்பா, அழகு.
சூப்பர்.
வாங்க சூப்பர், அழகு பாப்பா, சூப்பர்ப்பா. பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் அழகா. கடைசி வரையும் போ, கடைசி வரையும் பாப்பா தம்பி. Okay okay. மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடுப்பா. பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. என்னாச்சு?
அமைச்சர்
எஸ்டி கொரியர்ஸ் வழங்கும் ஒரு பீரோ. எஸ்டி கொரியர்ஸ்
புதுச்சத்திரம் மாடுப்பா. ஆகா ஆகா, மாடு மாடு அழகா சுத்துதுப்பா.
ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பியில் வழங்கும் cycle.
சுத்தி சுத்தி வருதுப்பா, கிரவுண்டையே சுத்துது, கிரவுண்டே சுத்துது. எங்க பிடி பாப்பா.
Soup சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா, சூப்பரு.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
மாடு பிடி மாடுப்பா.
மூணு. மாடு பிடி மாடு. மாட்டுக்காரங்க தள்ளி போங்கப்பா, மாட்டுக்காரங்க தள்ளி போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி அழகா.
வேகமா அவுத்து விடுங்க.
ஆகா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சா. ஆகா ஆகா, சூப்பர்யா சூப்பர். மாடு ஒரு ஆள்
பூரா கட்டை.
அழகு அழகுடா. என்னப்பா தோல்ல இல்லைங்கள?
சூப்பர்.
மாடு பிடி மாடு பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி அழகா. ஐயா கயிற கலட்டாம. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாட்டை பிடிங்க.
ஏய் ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடின்னு சொல்லிட்டு இருக்கேன். மாடு மாடு பிடிபட்டதுப்பா, விட்டுருப்பா.
மாடு சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசு.
தான் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. அழகு அழகுடா தம்பி, சூப்பர். அப்படியே போங்க, பிடிங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீப்பா. அழகு தம்பி. ஆகா ஆகா, விட்டுறாத.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசு.
பாப்பி பாப்பி வழங்கும் ஒரு மெத்தைகள்
ஓ ஆகா ஆகா, சூப்பர்யா.
புடியா புடியா புடியா.
மாடு பிடிபட்ட அழகியா. ஆகா அடடடா, சூப்பர்யா சூப்பர் பிடியா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வழங்கும் தங்க காசு. அமைச்சர்
மாண்பு தமிழ்நாடு
ஒரு ஆள்
மூர்த்தி அவர்கள் வழங்கும்
முதலமைச்சர் கார்
ஒரு ஆள் பிடி. ஆகா,
ஒரு தங்க காசு.
பரிசு.
மாடு ஏத்தி.
நூத்தி ஐம்பத்தஞ்சு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, விட்டுறாத விட்டுறா. அழகுடா தம்பி, சூப்பரா அழகுடா. மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடுப்பா.
வழங்கும் ஒரு தங்க காசு.
வேசி வேசி கொடுங்கப்பா. ஆகா ஆகா, அழகுடா தம்பி, சூப்பரா சூப்பரா தம்பி, விட்டுறாடா. ஆகா, மாடு மாடு பிடி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்.
ஏய் புடி அழகடா.
அழகு அழகுடா தம்பி, சூப்பரா. மாடு பிடிபட்டது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர். ஆகா, மாடு மாடு வச்சுக்கோங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்தது தேனி மாவட்டம்.
மாட்டுக்காரவானே வந்து வாங்கிட்டு போனேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா.
வழங்கும் ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு தங்க காசு.
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அழகான மாடியா.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு
மாடு வெற்றி. தோப்பூர் மணி லோகிதா மாடு. ஒரு ஆள் பிடி, இல்லைன்னா பரிசு இல்ல. ஏப்பா கண்ணு குட்டினா மொது மொதுன்னு விழுகிறீங்க.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆளு சூப்பர்யா.
இப்ப வேகமா கழட்டி விடுங்க, நேரம் குறைவா இருக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, சூப்பர்.
ஏய் கயிறப்படா. ஏய் மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீப்பா. கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மதுரை மாவட்டம் நாகமலை முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. பிடிப்பா, பிடிங்க. மாடு பிடி மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி.
எப்பா கடைசி
அழகு அழகுடா சாமி, சூப்பரா. ஆ விட்டுறாத. ஆடாடா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
இந்த சுற்றின் கடை டைம்ல பத்து நிமிஷம் தான்.
எட்டாயிரம் ரூபாய்
அப்புறம்
சார்பாக சிறந்த காளைக்கு கார் பரிசு வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆளு ஒரு ஆளு அழகுடா தம்பி, சூப்பர். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
அட்ரா விடாதா.
ஆடாடாடா.
ஒரு சைக்கிள்.
முடுவார்பட்டி செல்லாயி அம்மன் காளை
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பாப்பிஸ். அப்படி ஏ பாத்து பாத்துனே பாத்து. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. கண் ஒரு ஆள் பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடுப்பா. மாடு ஒரு ஆள் பிடிக்கலாம். மாடு வெட்டாச்சு நினைவாக மனோகரன் மாடு.
பொறுமையா
அந்த பையனை நல்லா தூக்கி கொஞ்சம் உதறி விடுங்கப்பா, ஒண்ணும் இல்ல. ஆண்ட உரப்பனூர் மாடுப்பா. ஊர் வந்து ஆண்ட உரப்ப.
தம்பி.
ஒரு ஆளு கயிறோடையே கழட்டி விடுங்கப்பா.
அருமையான எம்எல்ஏ அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆளு ஏப்பா
சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள்
மாடு.
அப்படி உள்ள
மதுரை மாவட்டம் ஓவலூர் மாரி மாடு. மதுரை மாவட்டம் ஓவலூர் மாரி மாடு.
அப்படி உள்ள
மதுரை மாவட்டம் ஓவலூர் மாரி மாடு. மதுரை மாவட்டம் ஓவலூர் மாரி மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆகா சூப்பர் மாடு,
கடைசி மூன்று நிமிடம்.
மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
சூப்பர்.
லேட் பண்ணாம காலை அவுத்து விடுங்க.
அப்படிடா அழகடா அழகா, விட்டுறாதா விட்டுறாதா. மாடு பிடிபட்டது.
தங்க காசுகள்.
ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
ஒரு ஆள் பிடிக்க இல்ல,
ஒரு
பிடி, ஏ ஒரு ஆள் பிடி,
பரிசு இல்ல, பரிசு இல்லை.
ஒரு ஆள் பிடி.
பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பியே. விட்டுரு விடு. பிடி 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 பிடிப்பா, விடு, நல்லா பிடி. அடுத்ததாக எப்பா நாராயணபுரம் மாடு வந்துருச்சு.
ஏய் போங்கப்பா.
அடுத்தது
சைக்கிள் வாங்கிக்கிறேன், சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கிறேன், வானே வானே வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்
செல்லூர், செல்லூர் மேலத்தோப்பு மாடுப்பா. செல்லூர் மேலத்தோப்பு மாடு. செல்லூர் மேலத்தோப்பு மாடு.
தம்பி.
மாண்புமிகு ஏய்
ஆகா ஆகா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் பிடியா, விட்டுறாத, பிடிப்பா, சூப்பர்ப்பா, விட்டுறாத
ஏய் மாடு
சூப்பர் படி.
விட்டுறாத. அடுத்த மாடு வந்துருச்சு. வீரபாண்டி பிரவீன் மாடு வந்துருச்சு.
கயிறு ஒண்ணு கயிறு ஒண்ணு கயிறு ஒன்று.
ஒரு ஆள்.
மாடு அவுத்து விடுங்கப்பா, வேகமா அவுத்து விடுங்க மாடா.
ஆகா ஆகா சூப்பர்யா, அழகு மாடு. ஆக பக்கத்துல போனாலும் அடியா, பக்கத்துல போனாலே குத்துது.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் ஏய்.
ஓடு. ஆ ஆ மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக மதுரை
வேகமா அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, அழகா ஆள் விட்டுறாத. சூப்பரியா. ஆஹா மிஸ் ஏய் பிடி பிடி தூக்கு.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு ஸ்பார்க் பவண்டா வழங்கும் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம். சூப்பர். ஆ அழகுடா தம்பி, சூப்பர். மாடு.